சரித்திரம் படைத்த தலைவன் சாதி தலைவனா, சமத்துவம் பேசினால் உனக்கு பகைவனா? ஓங்கி ஒலிக்கும் ஒத்த பேருதான், ஆவில் தொடங்கும் அம்பேத்கரு தான். கூடி நிற்போம் மொத்த பேருதான், அண்ணல் என்றும் புரட்சி தேருதான். ஓங்கி ஒலிக்கும் ஒத்த பேருதான், ஆவில் தொடங்கும் அம்பேத்கரு தான். கூடி நிற்போம் மொத்த பேருதான், அண்ணல் என்றும் புரட்சி தேருதான். கோணி போட்டு படிச்சாரு, பட்டம் பல முடிச்சாரு, சமூக நீதி காத்தாரு, நம்மளை எல்லாம் மீட்டாரு. கோணி போட்டு படிச்சாரு, பட்டம் பல முடிச்சாரு, சமூக நீதி காத்தாரு, நம்மளை எல்லாம் மீட்டாரு. சட்டமேத அண்ணலு சமூக நீதி மின்னலு, சட்டமேத அண்ணலு சமூக நீதி மின்னலு. ஓங்கி ஒலிக்கும் ஒத்த பேருதான், ஆவில் தொடங்கும் அம்பேத்கரு தான். கூடி நிற்போம் மொத்த பேருதான், அண்ணல் என்றும் புரட்சி தேருதான். ஓங்கி ஒலிக்கும் ஒத்த பேருதான், ஆவில் தொடங்கும் அம்பேத்கரு தான். கூடி நிற்போம் மொத்த பேருதான், அண்ணல் என்றும் புரட்சி தேருதான்.